வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, 3 நாள் லீவு. அந்த லீவில் எங்கேயாவது ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அப்படி நாங்கள் பிளான் பண்ணி போன ஊர் தான் மசினகுடி. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து காலையில் நேரமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். நல்லா கிளைமேட் சூப்பராக இருந்தது. இந்த 2-3 நாளாக அப்பப்போ அப்படியே மழை தூறிக்கிட்டு நல்லா இருந்துச்சு. அப்படியே காலங்காலையில் எழுந்திரிச்சு கிளம்பிட்டோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரி வழியாக நம்ம ஊட்டி போகிற ரோடு. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் வந்து கிராஸ் ஆகும். இது வந்து பகல் டைமில் கிராஸ் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். ஒன்றா காலையில் நேரமாக பார்க்கணும், இல்லை சாயங்காலம் டைம் பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி அப்படியே ஊட்டி ரோட்டில் மேலே ஏறி போயிட்டே இருக்கிறோம். நல்லா கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. வெயில் இல்லை. மேலே போக போக அப்படியே கூலிங் வர ஆரம்பிக்குது. பெருசாக கூலிங் இல்லை. இப்போ நம்ம ஊர்லேயே மழை பெய்யும் போது எப்படி கூலிங் இருக்கோ அந்த எஃபெக்ட்டு தான் இப்போ இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து வெயில் காலம் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி. மழை காலம் ஃபுல்லாக ஆரம்பித்து நல்லா மழை பேஞ்சிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா கூலிங்காகவே இருக்கும். நம்ம ஊர்லேயே கூலிங் இருக்கும், இங்கே சொல்லவே தேவையில்லை. இப்போ தான் கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு நம்ம ஊர்லேயே. இங்கே வந்து ஊட்டிலையும் அதே மாதிரி தான், சும்மா லைட்டாக அப்பப்போ மழை பெஞ்சிட்டு அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஊட்டிலேருந்து மசினகுடி போகிற வழியில் இது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. நாங்கள் இங்கெல்லாம் போகலை, இங்கெல்லாம் பல வருஷமாக சுற்றியாச்சு. மசனகுடியிலையும் பார்த்திங்கன்னா பல வருஷமாக போயிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அங்கெல்லாம் அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு த்ரில்லிங்காகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் நாங்கள் மசனகுடியே டேரெக்டாக போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குறோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஊட்டியிலேருந்து மசினகுடி போகிற வழி. அதுக்கு வந்து 2 ரூட் இருக்குது. ஒன்று வந்து கல்லட்டி வழின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஊட்டிலேருந்து கீழே இறங்குறதுக்கு விட மாட்டாங்க. TN 43 அந்த வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் அதில் அலோவ் பண்ணுவாங்க. இல்லை வேறு ஏதாவது நம்ம பர்மிஷன் வாங்கியிருந்தாலும் விடுவாங்க. நாங்கள் போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா கூடலூர் வழியாக போய் மசினகுடி போகிற ரோடு. இப்போ அந்த ரூட்டில் தான் நாங்கள் ட்ராவல் ஆகிட்டுருக்குறோம். இது வந்து கொஞ்சம் சுத்தாக இருக்கும். ஒரு 60 கிலோமீட்டர் அந்த மாதிரி சுற்றி போக வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் அப்படியே நம்ம ட்ராவலிங் தான் நமக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நின்று பார்த்து அந்த மாதிரி பண்ணோம் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு இல்லை. கிளைமேட் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராவலிங்லேயே ஜாலியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே மழை துளி தூறிட்டே இருந்தது. இப்போ நாங்கள் வந்து முதுமலை வந்து என்ட்ரி ஆகிறோம். அதாவது முதுமலை புலிகள் காப்பகம் அந்த கேட்டு வந்து என்ட்ரி ஆகிறோம். இது பார்த்திங்கன்னா நைட்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அலௌடு கிடையாது. காலையில் ஒரு 5 மணி 5:30 மணி இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. சாயங்காலம் அதே மாதிரி ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எக்ஸாக்டான டைம் எங்களுக்கு தெரியல. உள்ளே என்ட்ரு ஆனதையும் பார்த்தா அப்படியே மான்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அப்படியே மழைத்துளி லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அதுக்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் நாங்கள் முதுமலை பக்கத்தில் வர வரைக்கும் வேறு எந்த அனிமல்ஸுமே பார்க்கல. ஒரே ஒரு யானை மட்டும்தான், வளர்ப்பு யானை தான். கீழேருந்து அப்படியே மேலே ஏறி வந்துட்டு இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் ட்ராவல் பண்ணி ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு அப்படியே உள்ளே போய் ஏதாவது அனிமல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் டைமு உள்ளே போய் அப்படியே ரவுண்ட் போயிட்டுருந்தோம். போக போக அப்படியே மழை வர்ற மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம போய் அனிமல்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆசையாக போனோம். மழை வந்துருச்சுன்னா எந்த அனிமல்ஸுமே பார்க்க முடியாது. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது கண்ணுக்கே கிடைக்கல. கடைசியாக நாங்கள் வரும்போது மழை வந்தது தான் மீதி. மழை நல்லா பிடிச்சிக்கிச்சு. சரி நம்ம ரிட்டன் ரூமுக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கிளம்பி வந்துட்டோம். வர வர பார்த்திங்கன்னா இந்த ஸ்பாட் வந்து ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. இங்கே வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக இதே இடத்துல ஒரு புலி கிராஸ் ஆகி நான் பார்த்துருக்குறேன் சாயங்காலம் டைமு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் நேரமாக வந்து ஒரு 5:30 மணி டைம்லலாம் நம்ம போனோம்னா அனிமல்ஸ் பார்க்கலாம். நாங்கள் கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு 5:45 6 மணி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் வெளியில் வந்து ரவுண்டிங் போக ஆரம்பித்ததையுமே பார்த்தா பைசன் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதுகளெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்தோம். நம்ம 2 நாள் பிளான் பண்ணதே இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா மழை கிழ வந்து நம்ம அனிமல்ஸ் பார்க்க முடியாது அப்படிங்கிறனால தான் 2 நாள் பிளான் பண்ணோம். ஒரு நாள் பிளான் பண்ணியிருந்தால் பார்த்துருக்க முடியாது. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தோடனே ஒரே ஒரு ஒத்த யானை ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. என்றைக்குமே யானை வந்து நம்மளை பார்த்த மாதிரி நின்றுச்சுன்னா அது நம்மளை துரத்துறக்க ஆரம்பிச்சிடும். பின்னாடி பக்கம் திரும்பிட்டு அது ஃபேஸ் ஆப்போசிட்டில் வச்சுருந்துச்சுன்னா நம்மளை எதுவும் பண்ணாது. அதனால் ஓரமாக நின்று நம்ம வண்டி விட்டு இறங்கக்கூடாது. ஓரமாக நின்று அப்படியே வேடிக்கை பார்த்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து எலிஃபண்ட்டு கேம்ப் ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு போனோம். நல்லா மழை நைட்டு பெஞ்சனால தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அடுத்தது அந்த பாலத்தை தாண்டின உடனே வளர்ப்பு யானை தான், இதுகளுக்கெல்லாம் தான் இங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் இங்கே வர்றதுக்காக ரெடியாக இருந்துச்சு. காலையில் 8 மணி 8:30 மணி இந்த டைமில் வந்து நம்ம வளர்ப்பு யானைகள் இருக்கிற ஏரியாவில் நம்ம இருந்தோம்னா யானைகளுக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்க. அதாவது பல பொருள் கொடுத்து அதுகளுக்கு சாப்பாடு கொடுத்து கரும்பு இதெல்லாம் கொடுப்பாங்க. வெல்லம் அந்த மாதிரி நிறையா அதுகளுக்கு தேவையானது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை கொடுக்குறத பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். எல்லா யானைகளையும் வரிசையாக வந்து கொண்டாந்து நிறுத்திட்டு இருந்தாங்க ஒவ்வொரு இடத்துலையும். அந்தந்த யானைகளுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு அந்த பேர் இருக்கிற இடத்துக்கு அந்த யானைகள்லாம் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் இன்னும் நிறைய யானைகள் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி பேர்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் எல்லா யானைகளும் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடம் ஃபுல்ஃபில் ஆகலை. அது என்ன காரணம்னு தெரியல. ஒரு சில யானைகள் தான் வந்திருந்தது. நாங்களும் வரும் வரும்னு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் போனதுக்கு அப்புறமும் 2-3 யானைகள் வந்துச்சு. அந்த யானைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஏஜ்டான யானை, நல்லா டான்ஸ் ஆடிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. தந்தம் பாருங்கள், நல்ல சைஸில் இருக்குது. ரொம்ப வளர்ந்தனாலேயே என்னமோ அது ஏதோ கட் பண்ணியிருக்கிறாங்க முன்னாடி மட்டும்.
ஒவ்வொரு யானைகளுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யானைகளுக்கு கொடுக்கறதுக்கு அந்தந்த யானைக்கு எவ்வளோ அளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் பார்த்து அங்கே எழுதி வச்சுருந்தாங்க சார்ட்டில், இந்தந்த யானைகள் இருக்குது அப்படிங்கிற பேர்லாம். அதே மாதிரி யானைகளோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி அதுகளுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்தந்த யானை பாகனை அவங்க வந்து கொண்டு வந்து கொடுக்கும்போது கரெக்டாக அதுகளெல்லாம் வாங்கிக்கிச்சு. பின்னாடி பார்த்திங்கன்னா இன்னும் 2 யானை வந்துட்டுருக்குது. நாங்கள் போனப்போ அந்த யானைகள் தனியாக நிறுத்தி வச்சிட்டாங்க. அதுகளுக்கு வந்து ஃபீட் பண்ணல. அது வந்து ஏதோ விஐபி யாரோ வராங்கன்னு சொல்லி அவங்க வந்ததுக்கப்புறம் ஃபீட் பண்ணுறதுக்காக அதை வெயிட்டிங்கில் வச்சுருந்தாங்க. மற்ற யானைகளுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தது. நான் வந்து பல வருஷமாக மசினகுடி போய்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து யானைக்கு ஃபீட் பண்ணுறது நம்ம தனியாக நின்று பார்க்கணுன்னு நான் பார்த்தது கிடையாது. இந்த டைம் வந்து ஃபேமிலியோடு போயிருந்தோம். அதனால் இங்கே வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நின்று பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற யானை, காட்டெருமை, காட்டுப்பன்னி, கரடி, இது எல்லாமே சிறுத்தையிலேருந்து எல்லாத்தையும் புலி, இது எல்லாமே அங்கே பார்த்துருக்கோம். சென்னாயிலேருந்து எல்லாமே மசனகுடியில் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதனால் எங்களுக்கு அது காட்டுக்குள்ளே போய் நம்ம ரவுண்டிங் அடிக்கிறது தான் நமக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கு அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரும்பு கொடுக்குறாங்க. அந்த கரும்பு வாங்கிக்குது. ஒரே கடியில் படக்குன்னு கடித்து உடச்சிருது. எப்போவுமே யானைகளுக்கு கரும்பு ரொம்ப பிடிக்கும். சத்தியமங்கலம் சைடு, இந்த மைசூர் இந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா கரும்பு லோடு வரும்போதே காட்டு யானைகள்லாம் வந்து ரோடு ஓரத்தில் நின்றுக்கும். அவங்க கரும்பு வண்டிக்காரங்க வந்து கரும்பு ஒரு கத்தை எடுத்து போட்டு போயிடுவாங்க. அப்படி எடுத்து போடலைன்னா அது வண்டி போகிறக்கே விடாமல் குறுக்கால போய் நின்றுக்கிட்டு போக்குவரத்து வந்து ரொம்ப பாதிப்பாகும். அதனால் அந்த லாரியுமே வழி விடாதுங்க. அது நினச்ச இடத்துலேருந்து உருவ ஆரம்பிச்சிரும், லாரி போய் குத்திரும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடும். அப்படிங்கிறனால லாரிக்காரங்களே நின்று ஒரு கத்தையை எடுத்து போட்டு போயிட்டாங்கன்னா அது பாட்டுக்கு ஓரமாக நின்று சாப்பிட்டுட்டு காட்டுக்குள்ளே போயிடும். யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாது. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் நாங்கள் கிளம்பி போகலாம் அப்படிங்கும்போது காலையில் நேரமாக கிளம்பி ஒரு 5:45 6 மணிக்கு போகும்போது பார்த்தா ரோட்லேயே வந்து யானை சாணி போட்டுருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷான சாணியாக இருந்தது. ஒரு 1/2 அன் ஹவர் 1 மணி நேரத்துக்குள்ளே தான் அந்த சாணி போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்துலேயே வந்து பைசன் படுத்துட்டு இருந்தது. ஒன்றே ஒன்று மட்டும் அப்படியே மெதுவாக ரோடு கிராஸ் பண்ணிச்சு. பைசன் பார்த்திங்கன்னா யானை ரேஞ்சுக்கு இதுக்கும் வந்து பவர் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு கோவப்படாது. கோவம் வந்துடுச்சு அப்படின்னா அது காரையே உருட்டி தள்ளிடும், அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் அமைதியாக அப்படியே படுத்துட்டு இருந்தது. நாங்களும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காரை நிறுத்திட்டு நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 பெரிய யானை, ஒரு குட்டி யானை அப்படியே ஓரத்தில் நின்றுட்டு இருந்தது. அதையும் பார்த்தோம். அந்த யானை அப்படியே எங்களையே பார்த்துது. நாங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு தான் ஸ்லோவாக அப்படியே போனோம். காரை நாங்கள் நிறுத்தலை, மெதுவாக அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக நிறுத்திட்டு இருந்தோம். நம்ம நின்று பார்க்குறது கொஞ்சம் டேஞ்சர் தான். அதனால் நம்ம கிளம்பிடணும்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு 3 யானை நின்றுட்டு இருந்தது. இதுவும் நல்லா பெரிய பெரிய யானை தான். ஆண் யானை இருக்கிற மாதிரி தெரில, எல்லாமே பெண் யானைகள் தான். அதுக்கு பாட்டுக்கு நின்றுட்டு இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டு எந்த டிஸ்டர்பும் பண்ணல. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அப்படி இப்படின்னு நம்ம கீழே இறங்குனோம்னா அதுகளுக்கு வந்து கோவம் வந்து டக்குன்னு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதையும் தாண்டி வந்ததுக்கப்புறம் ஒரே இடத்துல ஏகப்பட்ட மான் இருந்தது. மான் நாங்கள் போனதுலேருந்து வர்ற வரைக்கும் எந்த பக்கம் போனாலும் மானாவே தான் இருந்துச்சு. நம்ம மானையே திரும்ப திரும்ப எடுத்து நம்ம வீடியோவில் போடுறதுக்கு நல்லா இருக்காது, பார்க்குறவங்களுக்கும் போர் அடிச்சிரும்ட்டு ஒரு சில இடத்துக்கு மட்டும்தான் நாங்கள் மான் எடுத்தோம். ஏகப்பட்ட மான் உற்பத்தி ஆயிடுச்சு. யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாதனால அதுக்கு பாட்டுக்கு நல்லா ஃப்ரீயாக விளாண்டுட்டு பயப்படாமல் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒத்தை யானை தனியாக நின்றுட்டு ஒரு மரத்தை உடச்சி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்தோம். மழை ஒரு 2-3 டைம் மழை வந்ததையும் பார்த்தா நல்லா பசுமையாயிருச்சு காடே. முன்னாடியெல்லாம் வந்திருந்தோம்னா இவ்வளோ பசுமையாக இருந்திருக்காது. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே மழை பெஞ்சே நல்ல புல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போது ஊட்டி வந்து முதுமலை வந்து மசினகுடி வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மசனகுடியிலேருந்து பந்திப்பூர் வழியாக, அதாவது கர்நாடகா வழியாக நம்ம தமிழ்நாடுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம்.
என்னடா இது, ஏன் இதுவே பேசக்கூடாதா?
இங்கே பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக எல்லாம் நின்றுட்டே இருந்துச்சு. அதாவது லீவு நாள்னாவே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். எப்போ போனாலும் நம்ம இந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே இல்லாமல் போனோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் வந்து போகும்போது ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, அவ்வளோ கூட்டம் இல்லை. ரிட்டன் வர்ற அன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிடுச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா இப்போ தான் வெளியே போயிட்டுருக்குறோம். ஆப்போசிட்டில் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா மசனகுடிக்கு உள்ளே வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிற வண்டிகள் இத்தனை. நல்ல கூட்டம். இங்கேயே இவ்வளோ கூட்டம்னா ஊட்டிலலாம் எவ்வளோ கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்துட்டோம். இது வந்து நம்ம தமிழ்நாடு என்ட்ரி ஆகிட்டோம். அதாவது தாளவாடி வழியாக வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா செம கிளைமேட்டு. ஊட்டியில் கூட இந்த அளவுக்கு இல்லை. இது கரெக்டாக பார்த்திங்கன்னா ஹாசனூர்கிட்ட தான் இந்த அளவுக்கு கிளைமேட் இருந்துச்சு. நான் கீழே இறங்கும்போது ரோடே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. கேமராவில் கூட ஓரளவுக்கு தெரியுது. நேரில் பார்க்குறதுக்கு முன்னாடி போகிற கார் அந்த லைட்டு, பிரேக் லைட்டு தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு கிளைமேட்டு செம்மையாக இருந்தது. நல்ல மிஸ்ட்டு, நம்ம மேலேயே உரசிட்டு போகிற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம கீழே நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. எனக்கு வந்து மசினகுடி ரொம்ப பிடிச்ச ஊர். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நன்றி.